Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியை பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்து கர்த்தர் உங்களை வழி நடத்துவாராக. கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் உங்களுக்காக. நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன், ஞானமாய் நடக்கிறவனோ ரட்சிக்கப்படுவான். அல்லேலூயா. என்ன மாதிரி ஒரு வார்த்தை பாருங்க. தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன். ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய இருதயத்தையே நீ நம்பாதன்னு ஆண்டவர் சொல்றாரு. அதுக்கு தான் பைபிள் சொல்லுது, மனுஷனுடைய இருதயமோ மகா கிறுக்குள்ளதும் கேடு உள்ளதுமா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பைபிள் சொல்லுது. இப்போ பாருங்க, நம்ம இருதயத்தையே நம்மளால் நம்ப முடியாது. எந்த நேரத்தில் இந்த இருதயம் என்ன ஆகுமோ, என்ன நடக்குமோ, எப்படி பேசுமோ சொல்ல முடியாது. நிறைய பேருக்கு இருதயத்தில் அந்த ஓல்ட் பிளாக் ஆகி ஹார்ட் அட்டாக் வந்தது தெரியுமா? அது எப்படி வருதுங்க? சொல்லிட்டா வருது. திடீர்னு நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியும், திடீர்னு மூச்சு பிடிக்குதாயா அப்படின்னு சொல்லி அப்படியே பிடிச்சிக்கிறோம். நம்ம இருதயத்தை நம்மளாலே நம்ப முடியல. அது கரெக்டாக ரன் ஆகுதா இல்லையான்னு தெரில. நம்மளை ஆண்டவர் உயிரோடு வச்சிருக்கிறது அவருடைய கிருபை. நிறைய நேரத்தில் நான் சொல்லுவேன், என் பலத்தினாலோ என் ஞானத்தினாலோ என் அறிவுனாலோ இல்லைப்பா, உங்கள் தயவு, உங்கள் தயவுனால நான் ஓடுறேன். நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய சுத்த கிருபை. தேவ பிள்ளைங்களை, அவர் கிருபையினால் நம்ம உயிரோடு இருக்கிறோம். இந்த இருதயம் கூட நம்ப முடியாது. இந்த இருதயம் அது ஆட்டோமேட்டிக்காக ஆண்டவர் ரன் பண்ண வச்சிருக்கார். பெரிய தயவு, ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். இருதயத்தை நம்புகிறவன் மூடன் என்று, தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன் என்று சொல்லி வசனம் சொல்லுது. ஞானமாய் நடக்கிறவனும் ரட்சிக்கப்படுவான். அதுக்கு தான் நீங்கள் ஞானமாக நடக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஞானமாக பேசணும், ஞானமாக நடக்கணும், ஞானமாக ஜெபிக்கணும், ஞானமாக கர்த்தரோட கூட உறவாடணும். அதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். கர்த்தருடைய சமூகத்தில் ஞானமாக ஆண்டவர்கிட்ட வாழ கற்றுக்கொள்ளுங்க. ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாக இருந்தால் சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவனிடத்தில் கேட்க கடவன். ஞானத்தை ஆண்டவர்கிட்ட கேளுங்க. கர்த்தர் உங்களை அழகாக நடத்துவார். ஞானமாக உங்களை கர்த்தர் போஷிப்பார்.
சரிங்களா? ஆண்டவருடைய சமூகத்தில் வசனத்தின்படி என் இருதயத்தை நான் நம்பல ஆண்டவரே, உங்களை நம்புற ஆண்டவரே, கர்த்தரை நோக்கி பார்த்து நாம் செபிக்கலாம். தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். என் இருதயத்தையே நான் நம்ப முடியல. தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன் என்று உம்முடைய வார்த்தை சொல்லுது. ஆண்டவரே, தயவு செய்து என்னை மாற்றுங்க, என் இருதயத்தை சரிப்படுத்துங்க. உம்முடைய கரம் என் மேலே இறங்கட்டும், உம்முடைய வல்லமை என் மேலே இறங்கட்டும். கர்த்தர் நீர் என்னை ஆசீர்வதித்து என்னை பலப்படுத்தி நீங்கள் நடத்துங்க. உம்முடைய பிரசன்னத்தால் எங்களை மூடுங்க ராஜா. ரக்காலாமா சியாந்தாரா. ஆவியானவர் பொறுப்படும், நடத்தும், அற்புதங்களை செய்யும். உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் இந்த பிள்ளைகள் எல்லாரும் நீர் ஆசீர்வதித்து நடத்துங்க. உம்முடைய நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. ஞானமாய் நடங்க, கர்த்தர் உங்க கூட இருப்பார். ஆமென்.